ஓம் காலத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ பைரவ பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாய நமக சூர்யாய நமக சூரிய நாராயணாய நமோ நமோஸ்துதே. ஓம் ராஜமாதங்கியே நமோ நமோஸ்துதே. ராஜமாதங்கி மாதாவே நமோ நமோஸ்துதே. ராஜமாதங்கி.
சுவேதநந்தி.
சுவாமியை பார்த்து ஒரு நந்தி, சுவாமிக்கு எதிர்ப்புறமாக ஒரு நந்தி. சுவாமியை பார்த்து ஒரு நந்தி, சுவாமிக்கு எதிர்ப்புறமாக ஒரு நந்தி, இரட்டை நந்தி. மதங்கீஸ்வரர் திருக்கோவில். மதங்க முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மதங்கீஸ்வரர் திருக்கோவில், திருநாங்கூர். இரட்டை நந்தி, ஒரு நந்தி சுவாமியை பார்த்து ஒரு நந்தி சுவாமிக்கு எதிராக இருக்கிறது. அற்புதமான திருத்தலம். திருநாங்கூர் வர்றவா கண்டிப்பாக மதங்கீஸ்வரர் கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கோ. விஜய் பவ, ஆயுஷ்மான் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து. திருநாங்கூரில் மதங்கீஸ்வரர் கோவிலில் சுவாமி தரிசனம் முடிச்சாச்சு. உங்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். உங்கள் வேண்டுதலாக நிறைவேறும். விஜய் பவ.